ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்வு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா.
உங்கள் அத்தி கடை.
மச்சான், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாம் தனித்தனியாக சாப்பிட்டு ஒன்றா குடும்பமாக இருந்தோம், எல்லாம் பிரிஞ்சிட்டோம்.
உங்கள் அத்தி கடை. இதெல்லாம் இல்லை, அதான் போய் பிரியாணி சாப்பிட்டு வரோம் சரப்பியால போயிட்டு. ஆமாம்.
செவனப் குடிக்கிறது
செவனப்புலாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்நிய நாட்டு கம்பெனி. இது எடுங்க, சவுதி முதலீடு. பேர் கிஞ்சா.
எங்கள் அண்ணன் கொடுத்தது தானே, சூப்பராக இருக்கும் உண்மையிலே. கிஞ்சா வேற லெவலு. கஞ்சான்னு கூப்பிடியா? கிஞ்சா இல்லையா அது பேர்? கஞ்சா. படிக்கிறதுக்கு காட்டு எழுத்த, இங்கிலீஷில் அவங்க படிப்பாங்க. இங்கிலீஷ் காட்டு. இப்படி காட்டு பைத்தியம். பாருங்க கிஞ்சா. ஆனால் கஞ்சான்னு கூப்பிட்டா நல்லா இருக்குது.
கஞ்சா தான்.
கஞ்சா. அப்புறம் பிரியாணி நம்ம தமிழ்காரங்க ஹோட்டலில் கஃபீல் வாங்கி கொடுத்தாரு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு சரப்பியாகி போனோம் மாமா வீட்டுக்கு போயிட்டு.
மாமா ரூமில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு வந்தோம். தம்பி ஷாஜகான்னு எனக்கு சாப்பாடு வேணாம் நான் ஆக்கிட்டேன்ட்டான். சலீம் போய் ஆக்கிட்டேன்ட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ கஷ்டத்துக்காண்டி போய் சாப்பிட்டுட்டு. அதான் மச்சான் அழுவு
கஷ்டத்துக்காக தான் நீங்க கறி பிரியாணி திண்டியா?
கஷ்டம் மச்சான், குடும்ப கஷ்டம். வேற என்ன பண்ண சொல்ற? சோத்துக்கு வழி இல்லைன்னா.
ஐபோன் வாங்கணும்.
கரெக்டாக சொன்னேன். ஐஃபோன் வாங்கினா ஒண்டியும் தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு மச்சான், குடும்ப கஷ்டத்துக்கு.
ஆமாம், வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும். சரி சரிம்மா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருங்க.
இந்த இந்த இப்போ இந்த ஃபோனு 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வாங்கினோம் ஐஃபோனு.
ம்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கியிருந்தோம்னா.
வாங்கியிருந்தா இன்னைக்கு வேறு லெவலில் பெரிய ஆள் ஆகியிருக்கலாம்.
ம்
சாரியா, அதோட தரம் கூடியிருக்கும்.
ம்
என்ன சொல்கிற, இப்போ வேல்யூ அதிகமாக வேல்யூ ஆகிருக்கும்.
ம் சரி,
இந்த ஐஃபோன் 6000 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ 3000 ரூபாய்க்கு தான் கேட்பான்.
3000 ரூபாய்க்கு கேட்பேன்.
அது 6000 ரூபாய்க்கு வாங்கினா 12,000 இருக்கும்.
அது உண்மைதான். என்னத்துக்கு நீ இங்கே வாழ்கிற இந்த உலகத்தில்?
உலகத்தில்
எதுக்காண்டி நீ வாழ்கிற?
வாழ்றேன்டா வாழ்கிறேன், என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே.
அப்படி பார்த்தா நீ டெய்லி சாப்பிட்றீல, வீட்டு செலவுக்குன்னு 14,000 ரூபா ஆகுது.
ஆமாம், ஆகட்டும், 15,000 ஆகட்டும். ஆ ஆ
எல்லாரும் மண்ணள்ளி தின்னுபிட்டு காசு மிச்சம் பண்ணி வைக்க வேண்டியதானே?
அப்படி எல்லாம் அப்போ அது வேற சார். உயிர் வாழணும்ல,
உயிர் வாழணும்னா ஜாலியும் அந்த சந்தோஷமும் வேணும் தானே.
வேணும் தான்.
நகையும் பணமும் சேர்த்துக்கிட்டே இருக்கணும், இது பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா அப்ப நீ என்னத்துக்கு தான் வந்த இந்த உலகத்துக்கு?
இல்லை சார், இப்போ
போ, ஊரை சுத்து, ரசி, ஜாலியா இரு மச்சான். வாழ போறது கொஞ்ச நாள் மச்சான்.
உண்மைதான் சார், உண்மைதான். பொருள் தரன்னு ஒன்று இருக்கு.
பொருள் தரம் அதெல்லாம் பேசாத. இப்போ பைக்கோ காரோ வேணுங்கனால தான் இங்கே உனக்கு வேலை, இந்த வீடு கட்டினால தானே வேலை.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கு 40 லட்சம் 60 லட்சத்துக்கு ஊட கட்டி உனக்கு ஒரு ஆரிசா போட்டு சம்பளம் உனக்கு கொட்டாயை போட்டு உட்காந்தானா?
உட்காந்தன்னா அவனுக்கு ஆரிஸ் தேவைப்படாது. நானும் ஊரில் இருந்திருப்பேன்.
அதுதான். அப்போ காரு லாஸ் தான். அதை சொல்லாத.
நான் சொல்லுவேன். ம்
ஊனா இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஃபோனை வாங்கினதுக்கு பதில் நீ நகையை வாங்கி வச்சிருக்கலாம், வீடு கட்டுறதுக்கு பதில் என்
ம். சரி சரி, பிற்பாடு உனக்கு கை கொடுக்காதா?
தேவையில்ல.
ஆ
வாழ போகிறது கொஞ்ச நாள், நம்ம சந்தோஷமா நம்ம இதுக்கு தான் வாழணும்.
உண்மை, அது உண்மை
எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நான் இப்போ காரு, ஒருத்தன் டொயோட்டா கார் வாங்குவான் ஊர்ல, அதுதான் நல்ல காரு அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா எனக்கு அதுல எனக்கு ஈடுபாடு இல்லை.
ஆ ஆ.
எனக்கு பிடிச்ச கார் தான் வாங்குவேன், பெருசா வாங்குவேன். பெட்ரோல் மைலேஜ் கம்மியாக இருந்தாலும் எனக்கு பாடி குவாலிட்டி தான் வேணும்னு பார்ப்பேன்.
என்ன புதுசா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச காரை தான் வாங்குவாங்க. அப்புறம் என்னங்கிறேன்.
அதைத்தான் சொல்றேன். இந்த கார் தான் வாங்கணும், அந்த கார் தான் வாங்கணும், நீ ஐஃபோன் வாங்கக்கூடாது, வேஸ்ட்டு, பேசாத, இதோட நிப்பாட்டிக்க, வெறி ஆயிடுவான் சொல்லிட்டேன்.
சரி, இப்போ யாருக்கு நட்டம்? 6000 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ மார்க்கெட்டுக்கு போனால் 3000 ரூபாய் தான் கேட்பான்.
நான் அந்த ஒரு வருஷமா ஐஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேனே, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அந்த ஹாப்பினஸ் பிடிச்சிருந்துச்சு எனக்கு, அது பிடிச்சிருக்கியா?
ஆ பிடிச்சிருக்கு. ம்
இதுல நான் யாரோட கருத்தையும் ஏற்றுக்க மாட்டேன்.
ம் ம் ம்.
என் சந்தோஷம் தான் என் முக்கியம். இதுல நான் வாழ்றது கொஞ்ச நாள், என் சந்தோஷத்தை தான் நான் வாழ்வேன். நான் ஐஃபோன் வாங்குவேன், சுயநலமா இல்லை.
அப்போ நீ வந்து சுயநலமாக வாழ்றியா?
நான் மற்றவங்கள என் குடும்பத்தை பட்டினி போட்டுட்டு வாழ்ந்தா நீ சொல்லலாம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அனுப்பிடுறேன், அதை கொடுத்து தான் நான் வாழ்கிறேன்.
ஆ ஆ ஆ அதை கொடுத்துட்ற. ஆ ம்
நீ பைக் வாங்கினா தப்பு, இது வாங்கினா தப்புனா, பைக் வாங்கினா தான் ஓட்ட முடியும், குடும்பத்துக்கு வெளியில கூட்டு போக முடியும்.
ஆ ஆ ம்
அதுலேருந்து மேற்படியாக போனால் கார் வாங்கணும்.
ஆ
வாங்காத, 20 லட்ச ரூபாய்க்கு எவனா கார் வாங்குவானா 10 லட்ச ரூபாய்க்கு?
ஆ ஆ ஆ
ஆனால் உனக்கு வருமானமே கம்மி, நீ ஒரு ஆள் தான் வாழ்ந்து ஏதோ சம்பாரிச்சிட்டு இருக்க.
ம்
அப்போ உனக்கு 20 லட்ச ரூபாய்க்கு நீ கார் வாங்குறேன்னு வச்சுக்க, முட்டாள்தனம்.
ம்
20 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கி வாடகை கொடு, அது வேற.
ம் ம்.
5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபாய்க்கு செகண்ட்ல ஒரு கார் வாங்கி ஓட்டிக்க, அது மாதிரி தெளிவாக இருக்கணும். காசை போட்டு சுத்தமாக லாஸ் பண்ணிடக்கூடாது.
இப்போ நீ தான் மாற்றி பேசுகிற.
என்ன
இப்போ அதே இப்போ வீடு எப்படி சொன்னேன், அதை கணக்கு பண்ணி தான் நான் நகையும் சொன்னேன். ஆனால் அதை நீ ஏற்றுக்க மாட்டேங்கிறிய.
மச்சான், நீ இந்த இந்த ஐபோனே வாங்காம வாங்குங்கிற, எனக்கு ஐபோன் தான் வேணும்.
ஆ ஆ.
ஏன்னா புரியுதா?
இந்த வண்டி ஏதோ ஆடின மாதிரி இருந்துச்சு பாரு.
எது நான் காலாட்டினது.
ஆ ம்.
நான் என்ன சொல்றேன்னா, உன்கிட்ட 40 லட்ச ரூபா இப்போ பணம் இருக்கு மச்சான் இப்போதைக்கு, இதை விட்டா வராது.
இருக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்க. ஆ ம்
இதுல இருந்து நீ வருமானம் தேடிக்கிறான்னு சொல்லி கொடுத்தா 40 லட்ச ரூபாய் நீ போய் ஐபோன் வாங்கியோ காரை வாங்கியோ லாஸ் பண்ணிடக்கூடாது.
ம் ஆ.
உனக்கு புரியுதா நான் சொல்றது?
புரியுது
காசோட காசை கொய்க்க விடணும், கொலிக்க விட்டாதான் ரோலிங் ஆகும், காசா வரும்.
புரியுது. ம். ரோலிங் ஆகி அது 40 80 ஆகும். ஆ ஆ
அப்படிங்கும் போது நீ என்ன பண்ணணும், பிஸ்னஸ்ல போடணும், வியாபாரத்துல போட்டு ரொட்டீன் பண்ணி எடுக்கணும்.
ம்
இல்லையா இந்த மாதிரி ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு ஒரு காலனியை கட்டணும்.
ம் ம்.
என்ன இது மாதிரி நல்லா கேட்டுக்க. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி 2 பேரு, நல்லா கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க.
சரி. அண்ணன் தம்பி 2 பேர்.
இது உங்களுக்கும் சொல்ற இந்த கதைய.
ஆ ம்.
அண்ணன் தம்பி 2 பேரும் மச்சான்.
அண்ணன் தம்பி 2 பேர்.
யோ பைத்தியம், 2 பேரு மொத்தம் 2 பேருக்கும் அம்மாவோட சொத்து.
அண்ணன் தம்பி 2 பேர். ம்
இது உண்மை கதை, நான் சொல்றது உண்மை கதை.
ம் ம். சரி சொல்லு.
அவங்க காலத்துல ஒரு ஊர்ல ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காங்க மச்சான்.
சரி.
அது ஆளுக்கு இவங்க பிள்ளைங்க காலத்துல விற்கிறாங்க.
ம் ம்
வித்துட்டு 2 மகனுக்கும் கொடுக்குறாங்க, மூத்த மகனுக்கும் இளைய மகனுக்கும்.
ம்
2 மகனும் அதுல ஒருத்தவர் கிடைச்ச அமௌண்ட்டுக்கு ஃபுல்லா ஊட கட்டிட்டாரு.
ம். சரி.
அவருக்கு கிடைச்ச பங்குக்கு இது இது அதுன்னு தெரிஞ்சா மேட்ரு தெரிஞ்சிடும் வெளியே.
ம். சரி.
நம்ம ஆளு ஒரு ஆள் தான் தெரியும், உனக்கும் தெரியும்.
இல்லை, எனக்கு தெரியுற மாதிரி தான் தோணுது. அதான் சாரியா சிரிச்சிட்டேயா? சாரியா.
அந்த ஆளு தெரிஞ்சிடும், புரியுதா?
புரியுது சார்.
அப்போ ஒருத்தர் ஃபுல்லா அந்த காசுக்கு பணத்துக்கு ஊட கட்டிட்டாரு மச்சான்.
ஆ ஆ
ஊட கட்டிட்டு நம்ம ரெண்டாவதுக்கு ஒரு ஆளுக்கு பணம் கிடைச்சதுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு,
ஆ ஆ
ஒரு இடம் வாங்கி போட்டாரு.
ஆ ம்
அந்த இடத்துல 2 வீடு காலனி கீழே கட்டிட்டு மேல மாடி விட்டாரு.
ம் ம்
ஒரு காலனிக்கு 4 வீடு போற பிளான்ல 2 வீடு போட்டாரு.
ம்.
ஒரு வீட்டுல அவர் இருந்துட்டு இன்னொரு வீட்டுல வாடகைக்கு வச்சாரு.
இல்லை தானே?
சொல்றதை கேளு.
ஆ.
பாக்கி இருக்கிற பணத்தை எய்த்தாப்புல அந்த காலனிக்கு எய்த்தாப்புலயே ஒரு இடத்த வாங்கி போட்டாரு.
சரி.
புரியுதா?
ஆ. குடி இருந்துக்கிட்டு எய்த்தாப்புல இருக்கிற இடத்தையும் வாங்கி போட்டார்.
ஆமா.
ம்.
அப்போ வாங்கி போட்டோம்னா இதுல இருந்துகிட்டே காசை சம்பாரிச்சு சம்பாரிச்சு இந்த வாடகை காசு எல்லாம் பண்ணி இந்த மேல் வீட்லயும் 2 வீடு கட்டினாங்க.
ஆ ஆ. நல்லா கரெக்டாக தான் பண்ணுறாரு.
இந்த காலனிலே மேல 2 வீடு கட்டினாங்க.
சரி. ஆ ஆ.
கட்டிட்டு மொத்தம் 4 வீடு ஆயிடுச்சு அந்த காலனில. எய்த்தாப்புல ஒரு இடம் கிடக்குது.
சரி. ம்
சரியா? இதை எல்லாம் வாடகையும் வாங்கிக்கிட்டு எய்த்தாப்புல ஒரு சொந்த வீடு ஒன்று கட்டிக்கிட்டு எய்த்த வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம் ம் ம்.
இப்போ 4 வீட்டு வாடகையும் வருது, எய்த்தாப்புல அவங்களுக்கு சொந்த வீடும் ஆகி சொந்தமா இதாகவும் ஆயிட்டாங்க.
சொந்த வீடு ஆயிடுச்சு. அது திறமை தானே, கரெக்டு தான்.
வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னொருத்தர் ஒரே மொத்த காசையும் வாங்கி ஒரு வீடு கட்டினாரு.
ஆ. போச்சு. அதில் இறக்க அதில் விட்டாரு காசை. ஒரு மொத்தமாக அதில் இறக்கிட்டாரு.
முடிஞ்சிச்சு, வருமானமே இல்லை, முடக்கிட்டாரு.
வருமானம் இல்லை. இவர் நல்லா திறமையா நல்லா யோசிச்சிருக்காரு.
இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கும்?
பரவாயில்ல.
இதே தான், இதுதான் மச்சான் ஐடியா.
ம் ம்
உழைக்கணும், காசை போட்டு காசை கொளிக்க விடணும், காசா சேரும்.
ம் ம்
இதுதான் இது. போட்டு உனக்கு உங்க அம்மா சொத்து பத்து வந்திருக்குன்னு சொல்லி மொத்தமாக முடக்கி கட்டிடக்கூடாது.
ம். கட்டிடக்கூடாது.
புரியுதா?
ம். புரியுது சார்.
இப்ப அவருக்கு ஒண்ணுமே இல்லை, அதுல இருந்து வருமானம் இல்லை.
ம் ம்.
வீடு பெரிய வீடா இருக்கும், மாஷால்லான்னு இருக்கலாம்.
அவ்வளோதான். இவர் 4 வீடு ப்ளஸ் ஒரு வீடு, 4 காலனி ஒரு வீடு.
அவங்க இருந்த காசுக்கு 2 ஊட்ட கட்டி ஒண்ணுல அவங்க இருந்துகிட்டு இன்னும் ஒண்ணுல வாடகைக்கு வச்சுக்கிட்டு எய்த்தாப்புல ஒரு மிச்ச இடத்துல காசு இடத்த வாங்கி போட்டாங்க.
ஆ. ம் ம். இடத்த வாங்கி போட்டாங்க.
அப்புறம் சம்பாரிச்சு மேல ஏத்துனாங்க.
ஆ. ம்.
4 ஊடாச்சு.
ஆமாம்.
அதுலயே இருந்துகிட்டு இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சு வருமானம் வர்றது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எய்த்தாப்புல ஊட கட்டினாங்க.
ம் ம்.
இந்த 4 வீட்டு வாடகை வருது.
பரவாயில்ல.
இதுதான் திறமை, இதுதான் திறமை.
இதுதான் திறமை. ம்.
அவருக்கு எல்லாம் அந்த அறிவாற்றலை கொடுத்து அவருக்கு சிந்திக்க வச்சிருக்கான்.
கொடுத்தாரு. ஆ.
அவங்களுக்கு எனக்கு வேணாம், எனக்கு எழுந்துல இது இருக்கிறதே போதும்னு வீடு கட்டினாலும் கட்டியிருக்கலாம்.
ம். அவங்களும் விட்டுட்டாங்க. இதுக்கு அப்படி கூட இருந்திருக்கலாம்.
அப்படியும் இருக்கலாம். ஆனா இதுல எது திறமைன்னு பார்த்தா இதுதான் மச்சான்.
இதுதான் திறமை.
நாளைக்கு பிள்ளைங்களுக்கு அது வருமானத்தை ஈட்டி கொடுக்குற மாதிரி வச்சு விட்டு போறது எல்லாம் பண்றது இதுதான் மச்சான் ஐடியா.
வருமானம் தானே, வருமானம் தானே. ஆ ஆ.
இந்த மாதிரி உழைக்கணும், இந்த மாதிரி பிளான் பண்ணணும்.
சரி சரி. ஆ.
புரியுதுங்களா மக்களே?
புரியுது.
இந்த வீடியோவை நாங்கள் தனியாகவே இப்போ இதை அப்லோடு பண்ணிடுறோம்.
ஆ
இது ஒரு கதைன்னு சொல்லி நானும் மச்சானுமா சேர்ந்து.
ஆ ஆ ஆ.
ஓகே மச்சான், முடிச்சிருவோம் மச்சான்.
சரி மச்சான்.
நன்றி.